வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்களுக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. கும்பம். ஸோ கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் வந்து சனி பகவான் வக்கரமாக இருக்கனால அதனால் செலவுகள் கம்மியாகும். இருந்தாலும் என்ன ஒரு பெரிய இதுனா 6இல் உள்ள செவ்வாயின் பார்வை. ஸோ தேவையில்லாத ஒரு சச்சரவுகள், எதிரிகளுடைய விஷயங்கள்லாம் வந்து உங்களை இன்டரப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ சனி வக்கரமாக இருந்தாலும் அந்த பார்வை, செவ்வாயின் பார்வை சனி மேல் விழுவதனால் கொஞ்சம் வந்து ஒரு எமோட் ஆகிறது, டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், எதிரிகள்கிட்ட சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, ராசியில் உள்ள குரு. ஸோ ராசியில் உள்ள குரு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். குழந்தைகளை என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு ஒரு தவிச்சிட்ருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் ஓரளவுக்கு ஒரு ரிலாக்ஸான பொசிஷனை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஏழாம் அதிபதியுடைய பார்வை ராசியிலேருந்து பார்க்கும்போது கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதனால் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளோ ஒரு டென்ஷனாக இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த உறவுகளில் வந்து ஓரளவுக்கு வந்து இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ஒரு வழி கிடைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். மற்றபடி இரண்டாம் அதிபதி ராசியில் இருக்குன்னா உங்களுக்காக நிறைய செலவு பண்ணிப்பீங்க. ஸோ உங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. பெரிய லாபத்தை நோக்கி உங்களுடைய எண்ணம் செல்லும். ஏதாச்சும் பெருசாக பண்ணணும் அப்படின்னு. இதற்கு உங்கள் மூத்த சகோதரரும் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ மூத்த சகோதரர்கிட்ட கேட்டிங்கன்னா நல்ல பிளான்லாம் போட்டு கொடுப்பார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ மூன்றாம் அதிபதி வந்து நீச்சமாறார். அது 6ல் நீச்சமாகறனால கொஞ்சம் கம்யூனிகேஷன்ஸ் எங்கேனாச்சும் யார்ட்டையா சொல்கிறோம்னா ரொம்ப தெளிவாக சொல்லணும். அண்ணே இதுக்கு தான் கூப்பிட்டேன், இந்த விஷயம் தானே, ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன், இதுதானேன்னு சொல்லி 1க்கு 3 வாட்டி சொல்லுங்கள். இல்லைன்னா ஒரு படத்தில் வந்து வடிவேலு வந்து சொம்பு வந்து தண்ணி கேட்பா, அப்படி மாப்பிள்ளை வந்து தங்க சொம்பில் வந்து பால் கேட்குறான்னு சொல்லிட்டு போட்டு விட்டு அடிச்சுட்டு ஒதுக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கிறனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரகங்கள் சூரியன், ராகு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கனால கொஞ்சம் ஒய்ஃப்க்கும் அம்மாவுக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன லடாய் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கனால கொஞ்சம் ஒரு 15ஆம் தேதி வரை கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். ஏன்னா சூரியன் அந்த பக்கம் போட்டோம். ஸோ சூரியன் வந்து அந்த பக்கம் போகிறனால கொஞ்சம் பார்த்து நடக்கணும். அதுக்கப்புறம் எல்லாமே சால்வ் ஆகிடும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். அது வரை கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க, ஓகேங்களா. அப்புறம் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து இந்த 5ஆம் அதிபதி 4ஆம் அதிபதியுடைய அந்த பரிவர்த்தனை, அது மட்டும் இல்லாமல் ஒரு வக்ரம். ஸோ வக்ரமாகும்போது குழந்தைகள் ரொம்ப பிடிவாதம் பிடிப்பாங்க. தேவையில்லாத விஷயம் ஊன்னு சில குழந்தைங்களா. ஸோ அதை மாதிரி பிடிவாதம் பிடிப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கனால குழந்தைங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்க போனால் தொழிலாளர்கள். ஸோ தொழிலாளர்களுக்கு வந்து தேவையில்லாத சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படும். ஏன்னா அங்கே வந்து செவ்வாய் வந்து நீச்சமாறுது. ஸோ அதனால் வந்து வேலை செய்கிற இடங்கள்ல எவனா ஏதாவது ஒன்று கேட்குறது, எவனா ஒருத்தன் சொல்லிடுவான், மாப்பிள்ளை தரமாட்டாங்களாம்மா என்ன ஒரு மாதம் அது லீவு, உனக்கு எப்படி சம்பளம் கொடுக்குறதுன்னு கேட்குறான் அப்படி இப்படின்னு எவனா போட்டு கொடுத்துருவான். அதாவது டேரெக்டாக ஓனர் கூட பேச மாட்டார்.
மூணாவது பார்ட்டி நாலாவது பார்ட்டி எவனா ஒருத்தன் கூட வேலை செய்யலாம் தூண்டி விட்ருவாங்க. நீங்கள் போயிட்டு சண்டை போட்டு அதனால் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கலாம். கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. ஏன்னா நீச்சம் ரொம்ப தகுதி குறைவு. ஸோ தேவையில்லாத சனி பார்வை இருக்கும்போது எகிரி எகிரி சண்டை போடுவீங்க என்ன. ஸோ அதை மாதிரி சண்டை சச்சரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிரிகள்கிட்ட வந்து போய் இப்போ டேரெக்டாக மோதுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுக்காதீங்க. அதனால் நமக்கு தான் அவமானம், நமக்கு தான் அசிங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லை, 7. ஸோ 7இல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனா 7ஆம் அதிபதி சூரியன். ஸோ சூரியன் வந்து இப்போது ஒரு 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரை ராகுடைய ஒரு சாரத்தில் பக்கத்து பக்கத்தில் போகிறனால கொஞ்சம் சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒரு டென்ஷன் இருக்கும். என்ன ஆகுமோ ஏதாகுமோங்கிற ஒரு பயம், ஐயோ அப்படி ஆகிடுமா இப்படி ஆகிடுமா அப்படி இப்படின்னு ஒரு பரபரப்பு இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் விஷயங்களை. ஸோ அந்த பொறுமைன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒன்றும் தப்பே ஆகாது. ஏன்னா குருவின் பார்வை இருக்கனால எந்த ஒரு தப்பும் இருக்காது. ஒய்ஃபும் வந்து நல்லா ஒய்ஃபோ கணவன் மனைவி இருவருமே வந்து ஒரு ஒருமித்த கருத்துக்கள்லாம் வந்துடும். ஸோ இருந்தாலும் ஒரு 15ஆம் தேதி வரை கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. அதுவரை அந்த ஒரு எமோஷன் கண்டிப்பாக அதுவும் கொடுக்கும் இல்லையா? ஸோ பார்த்துட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி புதன் வந்து வக்கரமாக எதிரிகளுடைய வலுக்கள் கண்டிப்பாக கம்மியாகும். ஸோ வலுக்கள் கம்மியாகி ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் மூச்சு வர மாதிரி இருக்க வாங்குற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். 9ஆம் அதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை, அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த பரிவர்த்தனை கிரிவர்த்தனை இருக்கனால வந்து ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. ஸோ அதனால் வந்து அப்பாவுக்கு இருந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஓரளவுக்கு சால்வ் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கும். உங்களுக்கு உங்கள் அப்பாவுக்கு ஏதாச்சும் பேச்சுவார்த்தை இல்லைனாலும் கொஞ்சம் அண்ணா அப்படிங்கிற லெவலுக்காச்சும் பேசுவார். ஸோ ஏதோ ஒரு நல்லது நடந்தால் சரின்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். தொழில் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ 10ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறது. ஸோ 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால இதுவரை இருந்த ஒரு டென்ஷன் இந்த மாதிரி மூமெண்ட்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகும். ஏன்னா வந்து அது 11ஆம் அதிபதியுடைய சனியின் சாரத்தில் அது 12ல் இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து முதல்ல இருந்த ஒரு ஸ்ட்ரெஸ் கம்மியாகி அது வக்கரமாக போகும்போது நல்ல பலன்கள் நல்ல வருமானத்தை கண்டிப்பாக கொடுக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை அடுத்தடுத்த டோர்ஸ் நல்லபடியாக ஓப்பன் ஆகும். எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ இந்த காலகட்டங்களில் சேவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா செப்டம்பர் 2க்கு மேலே திருப்பி ஒரு சின்ன ஒரு ஷேக் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதி குரு. ஸோ 11ஆம் அதிபதி குரு வந்து ராசியிலே இருக்குன்னா நிறைய திட்டங்கள் கொடுங்க, பெரிய பிளான் போட்டு பெரிய லாபங்கள் அடையிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா பிரதோஷம், தோஷங்களை விளக்குவது பிரதோஷங்க. ஸோ அன்றைக்கி 4:30 மணிலேருந்து 6 மணி வரை அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயங்க. 10ஆம் தேதி அன்றைக்கி அமாவாசை. ஸோ அமாவாசை அன்னைக்கு நம்மளோட இருந்து வாழ்ந்து இறந்த எவ்வளோ பேர், நம்ம அம்மா இருக்கலாம், தாத்தா இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். ஸோ அவங்கள நினச்சி ஒரு சொட்டு கண்ணீர் அமைதியாக அப்பா என்னோட இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வந்து ஒரு சொட்டு கண்ணீர் விடுங்கள். ஸோ அந்த மாதிரி நினைக்கும் போது அந்த ஆத்மாக்கள் நம்மளோட தான் இருக்குது. ஸோ அது வந்து நம்முடைய வாழ்த்தும், அப்பா நம்ம என்னை நினைக்கிறான் என் புள்ளன்னு அம்மா வாழ்த்துறதுங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ அந்த விஷயங்களை கண்டிப்பாக பண்ணுங்கள். அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது காஃபி கீஃபி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அதை வந்து அந்த படத்து முன்னாடி வச்சு வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். படம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் காஃபி வச்சு மனசார அம்மா நீ உன்னோட இருந்தியே ஒரு 5 நிமிஷங்க, ரொம்பலாம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் அந்த அமாவாசை திதி இருக்கிற காலத்தில் பண்ணிங்கன்னா அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். ஸோ எல்லாருக்கும் அது இல்லாமல் யாருக்காவது கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்கள நினச்சி ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறதோ, ஒரு சாப்பாடு காசு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். நமது வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், பெரிய வெற்றிகள் நமக்கு காத்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.